அஸ்வின் மாரிமுத்தோட டைரக்ஷன்ல பிரதீப் ரங்கநாதனோட ஆக்டிங்ல ரிலீஸ் ஆயிருக்க படம் தாங்க டிராகன். இந்த படம் எப்படி இருக்குன்னு அந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம் வாங்க. G V M, Mysskin, K V S Ravikumar, Ashwin Marimuthu, Pradeep Ranganathan இவங்க எல்லாருமே இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. அது இல்லாமல் இவங்க எல்லாருமே ஒரு டைரக்டரும் கூட. இந்த படத்தில் ஃபர்ஸ்ட் ஹாப்ங்கிறது ரொம்ப ஸ்லோவாகவும் ரொம்ப ஆவரேஜான படம் மாதிரி தான் இருக்கும். ஆனால் செகண்ட் ஹாப்பில் தான் படமே ஸ்டார்ட் ஆகும்.
அதான் ஏன்? ஏன்னா நீ ஒரு ஃபெயிலியர் ஆகவ.
இந்த படம் பார்க்கும்போது உங்களுக்கு டான் படம் பார்க்குற மாதிரியும் மீசை முறுக்கு படம் பார்க்குற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அந்த படங்களை விட இந்த படம் ரொம்ப நல்லாவே இருந்துச்சுன்னு தான் சொல்லலாம். அது செகண்ட் ஹாஃப் மட்டும் தான் நல்லா இருந்துச்சு. இந்த படத்தில் பாசிட்டிவ் நெகட்டிவ்னு எதுவும் சொல்ல முடியாது. ஏன்னா நெகட்டிவ்னு சொன்னால் அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் மட்டும் தான் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். பட் ஆனால் செகண்ட் ஹாஃப்லாம் செம்ம சூப்பராகவே காமெடியாகவும் இருக்கும். தேட்டர் குலுங்கு குலுங்கு சிரிச்சு இருந்துச்சுன்னா பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு சூப்பராக இருந்திருக்கும். இதில் பிரதீப் ரங்கநாதனோட ஆக்டிங்கிறது ஒரு தனுஷையும் ஒரு எஸ் ஏ சூர்யாவையும் ஒரு பிரபுதேவாவையும் பார்க்குற மாதிரி இருக்கும். இவங்க மூணு பேர்த்தையுமே ஒரே படத்தில் பார்க்குற மாதிரி இருக்கும். அவரோட ஆக்டிங் அப்படி தான் இருக்கு. மற்றபடி எல்லா டேரக்டருமே இதில் நல்லாவே நடிச்சிருந்தாங்க, நல்லாவே வேலை வாங்கியிருந்தாங்க. இந்த படம் ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. நீங்கள் கண்டிப்பாக போய் தியேட்டரில் பாருங்க. இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு அப்படியே லைக் பண்ணுங்க.
உங்களுக்கு சொன்னா புரியாது சார்.